THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. முன்னாள் முதல்வர் எம்.ஜி.ஆர் குறித்து பல முன்னணி நட்சத்திரங்கள் பல தகவல்களை பேசியிருந்தாலும் மறைந்த நடிகர் மயில்சாமி முடிவெட்டும் தொழிலாளியிடம் எம்.ஜி.ஆர் நடந்து கொண்ட விதம் குறித்து பேசியுள்ளார். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி பாதை வகுத்து இன்று மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ளவர் எம்.ஜி.ஆர். நாடக நடிகராக இருந்து சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமாகி 10 வருட இடைவேளைக்கு பிறகு நாயகனாக உருவெடுத்த எம்.ஜி.ஆர் ஒரு கட்டத்தில் சரிவை சந்தித்த போது தனக்கான கதையை தானே உருவாக்கி சொந்த படம் எடுத்து தனது வெற்றியை நிலைநிறுத்தி கொண்டவர். ஒரு கட்டத்தில் சினிமாவில் எதையும் செய்யும் வல்லமையுடன் வலம் வந்த எம்.ஜி.ஆர் அரசியலிலும் கால் பதித்து வெற்றி கண்டவர். இவர் முதல்வர் ஆவதற்கு முன்பு திமுகவில் இயங்கி வந்துள்ளார். அப்போது அதிகம் கடவுள் நம்பிக்கை இல்லாத எம்ஜிஆருக்கு ஒரு இஸ்லாமியர் முடிவெட்டும் தொழிலாளியாக அவருக்கு அறிமுகமாகியுள்ளார். அவர் எம்ஜிஆருக்கு முடிவெட்டும் போது அல்லா பற்றி பேசிக்கொண்டே இருந்துள்ளார். சில மாதங்கள் இதை கேட்டு பொறுமையாக இருந்த எம்.ஜி.ஆர் ஒரு கட்டத்தில், நீங்கள் அல்லா பற்றி பேசிவிட்டு அதன் பிறகு முடிவெட்டுங்கள் அல்லது முடி வெட்டிவிட்டு அல்லா பற்றி பேசுங்கள் என்று கூறியுள்ளார். இதை கேட்காத அந்த முடிவெட்டும் தொழிலாளி தொடர்ந்து அல்லா பற்றி பேசிக்கொண்டே முடிவெட்டியுள்ளார். ஒரு கட்டத்திற்கு மேல் இதை விரும்பாத எம்.ஜி.ஆர் ஒரு நாள் அவர் முடிவெட்டி முடிந்தவுடன் அவருக்கு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பிவிடுங்கள் என்று கூறியுள்ளார். அதன்படி உதவியாளர்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை கொடுத்து அனுப்பியுள்ளனர். அதன் பிறகு அவரும் எம்ஜிஆரை பார்க்காத நிலையில் 10 வருடங்களுக்கு பிறகு எம்ஜிஆரை பார்க்கலாம் என்று அவர் சென்றுள்ளார். அப்போது முதல்வராக இருந்த எம்.ஜி.ஆர் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வந்தபோது இந்த முடிவெட்டும் தொழிலாளியும் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்துள்ளார். அந்த கூட்டத்திற்கு வந்த எம்.ஜி.ஆர் அனைவரையும் பார்த்துவிட்டு செல்லும் போது இவரை பார்த்து அழைத்துள்ளார். இதை எதிர்பார்க்காத முடிவெட்டும் தொழிலாளி எம்ஜிஆரிடம் செல்ல அவரிடம் அல்லா நல்லா இருக்காரா என்று கேட்டுள்ளார். 10 வருடங்கள் தன்னை பார்க்கவில்லை என்றாலும் தன்னை ஞாபகம் வைத்து அழைத்து அல்லா நல்லா இருக்காரா என்று கேட்ட எம்ஜிஆரை பார்த்து அந்த தொழிலாளி கண்ணீர் விட்டு கட்டி அணைத்து மகிழ்ந்துள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு.